அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டினுடைய ஜூலை மாத ராசி பலன்கள் தாங்க. இந்த ஜூலை மாதத்தில் எந்தெந்த ராசிகளுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், அதற்கு உண்டான பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி குறிப்பாக கும்ப ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அவங்களுடைய திருமண வாழ்க்கையாக இருக்கட்டும், குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், கல்வி, ஆரோக்கியம், தொழில் இதெல்லாம் அவங்களுக்கு எவ்வளோ சிறப்பாக அமைய போகுது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முத முறையாக பார்க்குறீங்க அப்படிங்கிறப்ப சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து வந்து சேரும், சரிங்களா? வீடியோக்குள்ளே போகலாமா? இந்த ஜூலை மாதத்தில் கும்ப ராசி அன்பர்களை பொறுத்தளவில் ஒரு அமோகமான மாதம் அப்படின்னு சொல்லுவேன். அந்தளவுக்கு சிறப்பான அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய பிரச்சனைகளுக்கு எல்லாமே ரெஸ்ட் கொடுத்து இனிமேல் கும்ப ராசிக்கு நடக்கிறது எல்லாமே பெஸ்ட்டாக தான் அமையும் அப்படின்னு சொல்லுவேன். நவ கிரகங்களினுடைய 9 கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியில் இருந்து இன்னொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறது வழக்கம். இந்த இடப்பெயர்ச்சியானது சில ராசிக்காரர்களுக்கு சுப பலன்களையும் சில ராசிக்காரர்களுக்கு அசுப பலன்களையும் ஏற்படுத்துங்க. அந்த வகையில் ஜூலை மாதத்தில் கும்ப ராசிக்கு கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். சுகஸ்தானத்தில் சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் சூரியன், குரு, ரணருண ரோகஸ்தானத்தில் புதன், களத்திரஸ்தானத்தில் செவ்வாய், கேது, ராசியில் சனி, ராகு என கிரகங்கள் இருக்குதுங்க. கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 2/7/2025 அன்று ராசியில் சனி வக்ரம் ஆரம்பிக்குது. 3/7/2025 அன்று ரணருண ரோகஸ்தானத்தில் புதன் வக்ரம் ஆரம்பிக்குது. 17/7/2025 அன்று பஞ்சமஸ்தானத்திலிருந்து சூரியன் ரணருண ரோகஸ்தானத்துக்கு மாறுகிறாருங்க. அதே அன்னைக்கு புதன் பகவான் ரணருண ரோகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. 26/7/2025 அன்னைக்கு சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுகிறாரு. மற்றும் 29/7/2025 அன்று அன்னைக்கு களத்திரஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாருங்க.
இந்த மாதம் திரிகோணம் மிக பலமாக இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும், நல்ல பொருளாதார வளமும் மேன்மையும் உண்டாகும். நன்மைகள் அதிகம் அது கிடைக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். எடுத்த காரியம் அனைத்துமே வெற்றிகரமாக முடியும். மதிப்பு மரியாதை அப்படின்னு எல்லாமே சிறப்பாக இருக்கும். செல்வாக்கு ஓங்கும். குடும்பத்தில் குதூகலம் ஏற்படும். தம்பதிகளுக்கிடையே ஒரு அன்பு மேலோங்கக்கூடிய மாதமாக இது உங்களுக்கு அமைய இருக்குது. மனசில் இருந்த குழப்பங்கள்லாம் நீங்கி மனம் தெளிவடையும். புதன் வீட்டிலேயே புதன் இருப்பது அங்கு சூரியனுடனான இணைவு சிறப்பாக இருக்கும். கடந்த காலங்கள்லாம் ஏற்பட்ட தடைகள்லாம் விலகி நல்ல பலன்கள் கிடைக்கும். அரசு பணி, போட்டித் தேர்வு இதிலெல்லாம் முயற்சி செய்கிறவங்களுக்கு இந்த காலத்தில் ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான காலமாக அமைஞ்சிருக்கு. குரு உங்களுடைய ராசியை பார்க்கிறது சிறப்பான வெற்றியை கொடுக்கும். குடும்பத்தில் மலை போல் இருந்த பிரச்சனைகள்லாம் பனி போல் விலகுங்க. அதிக அளவு சேவை பணிகளில் நீங்கள் இனிமேல் ஈடுபடுவீங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். நீண்ட காலத்துக்கு பிறகு மனம் ரொம்ப அமைதியாக இருக்கும். மனம் விட்டு மற்றவங்கள்ட்ட சிரித்து பேசுவீங்க. சமூகத்தில் உங்களுடைய பெருமை அதிகரிக்கும். விவசாயத்தை பொறுத்தளவில் நல்ல ஏற்றம் காண்பீங்க. கடந்த காலங்களில் ஏங்கிய விஷயங்கள் எல்லாம் இப்போது எளிதாக கிடைக்குங்க. நண்பர்களால் ஆதாயம் இருக்குது. காதல் உறவில் இனிமை கூடும். கணவன் மனைவியிடையே மோதல்லாம் குறைந்து அந்யோன்யம் அதிகரிக்கும். குலதெய்வத்தினுடைய அருள் அற்புதமாக உங்களுக்கு கிடைக்கும். ஆன்மீகம் சார்ந்த பயணங்களை மேற்கொள்வதன் மூலமாக உங்களுக்கு அனைத்து விதமான வாய்ப்புகளும் வசதிகளும் உண்டாகும். பணிச்சுமையை பொறுத்தளவில் அதிகமாக இருக்குங்க. அந்த நேரத்தில் மனசில் சிறு சிறு கவலைகள் வந்து செல்லலாம். வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆன்லைன் மோசடி, சூதாட்டம் இதிலெல்லாம் நீங்கள் சிக்குவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆன்லைன் முதலீடு பக்கமே எட்டி பார்க்காதீங்க. பணம் கொடுக்கல் வாங்கல்லையும் மிகவும் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலம் அப்படின்னே சொல்லுவேன். சனி ரெண்டாம் வீட்டில் இருக்கிறதுனால முதியவர்களினுடைய குமுறல் அதிகமாக இருக்கும். அதை கொஞ்சம் கண்டுக்காம இருங்க. குரு ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால சிந்தனையில் தடுமாற்றம் ஏற்படலாம். பேராசை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவில் உங்கள் வாழ்க்கை துணையினுடைய ஆரோக்கியத்தில் அதிக கவனம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லது. கேது பகவானால் உடல் சோர்வும் அதிகமாக காணப்படும். உத்தியோகம் பார்ப்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய உன்னத நிலையை அடையலாம். பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். மேலதிகாரிகளினுடைய ஆதரவு கிடைக்கும். சக ஊழியர்களினுடைய உதவி கிடைக்கும். சிலர் அதிகாரி அந்தஸ்துக்கு கூட உயர்த்தப்படுவீங்க. அதாவது பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வியாபாரிகளாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் செஞ்சிட்ருக்க தொழில் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். தொழிலை விரிவுபடுத்துவதற்கான வேலைகளை கூட நீங்கள் இப்போது ஆரம்பிக்கலாம். தொழில் நிமித்தமாக சிலர் தூர தேச பயணம் மேற்கொள்ளக்கூட வாய்ப்பு இருக்குது. கலைஞர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தங்கு தடையின்றி புதிய வாய்ப்புகள்லாம் வந்து சேரும். புகழும் பாராட்டும் கூட வந்து சேருங்க. அரசியல்வாதிகளை பொறுத்தளவில் நற்பெயர் எடுப்பதற்கு உண்டான சூழ்நிலைகள் உருவாகும். எதிர்பார்த்த பதவிகள் வந்து சேரும்.
சுகஸ்தானாதிபதி சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறதுனால மாணவர்கள் வந்து படிப்பில் ரொம்பவே சிறப்பாக இருப்பாங்க. மேல் படிப்பை பொறுத்தளவில் விரும்பிய பாடம் வந்து உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அவிட்டம் நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் பணம் வரத்து வந்து அதிகமாக இருக்கும். வாக்கு வன்மையால் லாபம் உண்டாகும். வீண் பயணங்களும் அலைச்சலும் உண்டாகலாம். இடமாற்றம் ஏற்படலாம். கெட்ட கனவுகள் தோன்றலாம். உஷ்ணம் சம்பந்தமான நோய்கள் கூட வந்து நீங்கலாம். நேரம் தவறி உண்பதை கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா எல்லாம் சரியாகிரும். சதயம் நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் மந்த நிலை காணப்படலாம். வரவேண்டிய பணம் வந்து தாமதமாக வருங்க. சரக்குகள் வருவதும் புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறதும் எதிர்பார்த்ததை விட குறைவாக இருக்கும். தொழிலாக இருக்கட்டும் வியாபாரமாக இருக்கட்டும் அது தொடர்பான அலைச்சல்கள் வந்து உங்களுக்கு ஏற்படும். கவனமாக இருக்கிறது ரொம்ப அவசியம். வாகனத்தை வந்து பார்த்து கவனமாக ஓட்டணும். உத்தியோகத்தில் இருப்பவங்களாக இருந்தீங்க அப்படின்னா கடுமையான வேலை கூட இருக்கும். உத்தியோகம் காரணமாக வெளியில் தங்கக்கூட சந்தர்ப்பம் ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் வந்து கணவன் மனைவிக்கிடையே திடீர் பூசல்கள் ஏற்பட்டு சரியாகும். குடும்ப செலவுகள் கூடுங்க. குடும்பம் பற்றிய கவலைகள் உண்டாகும். உறவினர்களாக இருக்கட்டும் நண்பர்களாக இருக்கட்டும் பேசும்போது கொஞ்சம் நிதானமாக பேசுனீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நன்மையை தரும். வீண் அலைச்சலும் பயணங்களும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நேரம் தவறி உண்பதை நீங்கள் தவிர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சு வந்து உங்களுக்கு லாபத்தை தரலாம். கும்பராசி என்பர்களை பொறுத்தளவில் பரிகாரம் அப்படின்னு ஒன்றும் பெருசாக இல்லை. புதன்கிழமை இல்லைன்னா சனிக்கிழமை வந்து அருகில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு கோவிலுக்கு போய் சந்தனம் குங்குமம் கொடுத்து வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்க தீமை எல்லாமே விலகி உங்களுக்கு சகல விதமான நன்மைகளும் உண்டாகுங்க. நன்றி, வணக்கம்.